அரசி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக குமரவேலு வந்திருக்காங்க. வந்தோன்னே ஏங்க இது நல்லா இருக்கா, இது எனக்கு போட்டால் நல்லா இருக்கா, இது போட்டால் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பாந்தி பாத்தி கேட்டுருக்காங்க. இங்கே பாரு, ஏற்கனவே பதினேழாயிரம் ரூபா போயிருச்சுன்னு சொல்லிட்டு நான் அப்படி செம கடுப்பில் இருக்கேன். உனக்கு இந்த வீணா போன துணி வாங்குறதுக்கு பதினேழாயிரம் ரூபா நான் தண்டத்துக்கு அழுது வச்சிருக்கேன். தேவையில்லாமல் கடுப்பு கலப்பிட்டு இருக்காது, இதில் அதை போடவா இதை போடவான்னு கேட்டீங்கன்னா கத்திரிக்கோள் வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி எரிஞ்சிரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஆசையாக பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆன புது பொண்டாட்டிக்கு துணி வாங்கி கொடுத்துட்டு இவ்வளோ தூரம் இம்புட்டு கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு அரசி, இவ்வளோதான் உனக்கு மரியாதை, நீ வந்து ஒழுங்கா ஒழுங்காக இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டி முதலுமா நீ அனு அனுபவிப்ப பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், அது பண்ணலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இது இப்போ நல்லா இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன உனக்குன்னு பைத்தியமா, நான் தான் அதை சொல்லிட்டே இருக்க, திரும்ப திரும்ப இதை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களை கேட்குறோம், நான் வேறு யாரை போய் கேட்க முடியும், நீங்கள் தானே என்னையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, வீட்டுக்கு ஆசையாக கூட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறியா, நானா உன்னை ஆசையாக கூட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. வந்துட்டு ரொம்ப கோவம் வந்துடுது குமரவேலுக்கு. குமரவேல் மறுபடியும் அடிக்க போகிறாங்க. அடிக்க போகிறது மட்டும் இல்லாமல் கழுத்து நெரிக்க போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அரசி, இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மிரட்டுறியா, எங்கள் பெரியப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்கிறக்காக ஓவராக துள்ளிட்டு இருக்கிறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் எது துள்ளவும் இல்லை கிள்ளவும் இல்லை, நீங்கள் ஒழுங்காக இருந்துருங்க, இல்லைன்னா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க, கையெடுங்க எடுங்கன்னு சொல்லி கத்துறாங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மேலும் வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அங்கே பாருங்க, தேவையில்லாமல் நீங்கள் அனுபவிப்பீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விட முடியாது, என்ன பண்ணுவியோ பண்ணு, சத்தம் போடுவியா போடு, எல்லாரும் வந்து கேட்பாங்கல்ல கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. உங்கள் அம்மா அப்பா எல்லாருமே வந்து தான் கேட்பாங்க, பெரியப்பா உங்கள் பெரியப்பாவும் வருவார் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வரட்டும், எல்லாரும் வரட்டும், நீ பண்ணுற அட்டூழியத்தில் நான் சொல்லத்தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கா கையெடுங்க, அப்புறம் பாருங்க நல்லா இருக்காது அப்புறம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்ல சொல்ல கேட்காம அப்படியே பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. பண்ணுங்க பண்ணுங்க, நீங்கள் விட்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ பக்கத்தில் அயன் பாக்ஸ் இருக்குது, அது சுவிட்சை போட்டு ரெண்டு நிமிஷம் சூடானதுக்கப்புறம் எடுத்து கையில் சறுக்குன்னு வச்சு விட்டுறாங்க. எடுத்துடுறாங்க கையை. ஏன் பத்தியா இப்போ யார் கை வலிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் அனுபவிக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு கிளம்புறாங்க. எங்கடி கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லணுமா, நீங்கள்லாம் என்கிட்ட சொல்லிட்டா கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்னை இப்படி அடித்து கொடுமைப்படுத்துறாருங்க சார், நீங்கள் தான் ஏதாவதுன்னா சொல்ல சொன்னீங்களே சார் முன்னாடி, அதெல்லாம் ஒரு தடவை போதும் ப மன்னிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டதுக்கு மறுபடியும் இப்படி தாங்க சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஏம்மா இப்படிலாம் சொன்னால் எப்படிம்மா நம்ம கேஸ் எடுத்துக்க முடியாதேம்மா, ஏதாவது ப்ரூஃப் ஆதாரம்லாம் வேணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார் போதுமா இந்த ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வீடியோ ஒன்று எடுத்து காமிக்கிறாங்க ஃபோன்லேருந்து. இதை பார்த்தோன்னா போதும், இது போதும், உங்களை குடும்பப்படுத்துறதுக்கு இது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் வந்து பண்ணது மட்டும் இல்லாமல் உடனே வந்து குமரவேலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரணும் வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க சார், என்ன என்ன பிரச்சனை, நான் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. துரைக்கு வந்து ஃபோனில் சொன்னா தான் வருவீங்களா, வரமாட்டீங்களா, நீங்களே வந்தீங்கன்னா மரியாதை, இல்லைன்னா அங்கே வந்து உங்களை வீட்டிலேருந்து அடிச்சு இழுத்துட்டு போனோம்னா அப்புறம் உங்களுக்கு தான் வந்து மரியாதை கெட்டு போயிடும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் வந்துடுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனே வச்சிடுறாங்க. எதுக்கு வர சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலு கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப வந்துட்டு அப்போ தான் கேட்குறாங்க, எங்கடா கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா டான்ஸ் ஆடுறதுக்கு, நீங்கள் வேறு எனக்கு கொஞ்சம் வேலையாக நான் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அங்கே போனால் ஏன் உன்னு பொண்டாட்டியெல்லாம் கல்யாணம் பண்ணால் ஒழுங்காக வச்சு நடத்த தெரியாதாடா, அன்னைக்கு தானே உன்னை வந்து ரோட்டில் வச்சு நான் வந்து உன்னை வான் பண்ணிட்டு வந்தேன், உனக்கு என்ன புத்தி வரலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவர் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்காரு, இவர் அன்றைக்கி ரோட்டில் வச்சு பேசின மாதிரில இவர் பேசுன்னு மிரட்டிட்டு வேறு போனார்ல, இப்போ திடீர்னு வந்து இவர் கூப்பிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
அப்போ கரெக்டாக வந்து அரசியை பார்த்துட்டு நீ எப்படி இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நீ நீங்கள் அடிச்சிங்கல்ல, கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிச்சிங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஒழுங்காக இருக்க முடியாதா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு குசுகுசுன்னு பேசுகிறாங்க. ஏ இங்கே அங்கே வீட்டில் மிரட்டினது பத்தாமல் இங்கே வேறு நீ மிரட்டுவிய நீ, ஏன்டா ஆள் விழுந்திருக்க அறிவு வளர்ந்து உனக்கு வளரலையாடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சார் அவர் சும்மா சொல்கிறாங்க சார் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்க. அப்போ இந்த வீடியோ யார் யார் இருக்கிறது வீடியோவில் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆமாம் இந்த வீடியோ எப்போ எடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏ இதை எப்போ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எடுத்தாச்சு அன்றைக்கி, நான் அப்போவே சொன்னேன்ல இதெல்லாம் பண்ணாதீங்க, பின் விளைவு நெரு பார்க்க நேரிடும்னு சொல்லி சொன்னேன்ல, நீங்கள் கேட்கவே இல்லையில்ல, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, ஏன்டா நீ எல்லாம் பெரிய இவனாடா, பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு அது லவ் பண்ணி வேறு தோற கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக பார்த்துக்க முடியாதா? ம் ஏமா உங்கள் வீட்டு அட்ரஸு ஃபோன் நம்பரை கொடுமா, உங்கள் வீட்டில் உங்கள் இருந்து வரட்டும் வந்து பேசிக்கிட்டுவீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சார் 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 அதெல்லாம் வேண்டாங்க சார், நானே வீட்டை எதிர்த்து தாங்க சார் இவரை நம்பி வந்தாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நம்பி வந்து உன்னை நீ தான் துணைன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிற பொண்ணு இப்படி தான் நீ கொடுமைப்படுத்துவியாடா, இருடா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அவங்க பெரியப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் சார், அவருக்கு மட்டும் தான் பயப்படுவாருன்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்க பெரியப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்தோன்னே குமரவேல பார்த்தோன்னே நீ என்னடா பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து பெரியப்பா இங்கே பாருங்க, இவங்க இவன் வந்து அந்த பொண்ணை டார்ச்சர் டார்ச்சர் பண்ணுறாங்க, இங்கே பாருங்க கழுத்து நெரிச்சு கொண்டு அது எல்லாத்தையும் வந்து வீடியோவை எடுத்து அந்த பொண்ணு கொண்டு வந்துருக்கு பாருங்க சார், ஃபைல் போட்டு ஃபைல் கேஸ் ஃபைல் பண்ணு வச்சுக்கோங்க சார், ஒரு நாலு வருஷத்துக்கு வெளில வர முடியாது அவன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா அப்படி மானத்தை வாங்குற, நான் நேற்றே தானே உங்கள்கிட்ட சொன்னேன் அந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கணும் பிடிக்கணும்னு சொன்னேன். ஓ அப்போ நீங்கள் சொல்லியும் இவன் கேட்காம தான் ஆடிட்டு இருக்கிறானா, இவனெல்லாம் சும்மாலாம் விட முடியாதுங்க சார், இருக்கட்டும் உள்ளே இருக்கட்டும் கிடக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்ட்டில் போட்டு கொண்டு போய் அவன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறான். அங்கே போய் என்ன தண்டனை கொடுக்கட்டும் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க சார், இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் கெஞ்சுறாரு. சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியப்பாவும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்படுற சக்திவேல் வராங்க. வந்துட்டு ஏன்டா அப்படி பண்ணி தொலைகிற, கொஞ்சம் அமைதியாகவே இருக்கவே மாட்டியாடா உன்னையெல்லாம் பெற்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சார் அவன் இனிமேல் அப்படி பண்ண மாட்டாங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த குமரவேலோட அப்பா தாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, நீங்களாம் ஒழுங்காக பெற்று வளர்த்துலாமல் இப்படி தருதரையாக சுற்ற விட்ருக்கீங்க, தேவையில்லாமல் அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா யாருங்க சார் நாளைக்கு பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா அதுக்கு இல்லைங்க மாமா, உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான், அவ அப்போ இப்போ உங்கள் பெரிய பெரிய மாமாட்டையும் நான் சொல்லிட்டேன், அவர் சொல்லியும் இவன் கே இவர் கேட்க மாட்டேங்கிறாரு, என்ன என்ன தான் பண்ண சொல்கிறீங்க, அம்மா அப்பா இல்லாமல் நான் வந்திருக்கேன், அம்மா அப்பாவோட சப்போர்ட்டில் வந்திருந்தா கூட நான் போய் அவங்ககிட்ட சொல்லுவேன், எனக்கு யார் தான் துணை இருக்காங்க, நான் வந்து ஒருத்தர் இந்த போலீஸ் மட்டும் தான் நம்ப முடியுமா இருக்கும், நாளைக்கு ஏதாவது ஏதாவது பிரச்சனை இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் இதுக்கு நான் கேரண்டிங்க சார், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேங்க சார், கொஞ்சம் அமுச்சு விடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் அனுப்ப முடியாதுங்க, அவர் பண்ணதுக்கு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் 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 நான் வேணால் மன்னிப்பு கேட்க சொல்கிறேங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்பா இவக்கட்டே நானா அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சார், நம்ம எல்லாத்துக்கு முன்னாடி வந்து இந்த எகிர் எகிர்றானே அந்த பொண்ணை தனியாக வச்சு அவன் என்னென்ன பாடுபடுத்துவான், அதெல்லாம் அப்படியெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் எங்களுக்காக கொஞ்சம் விடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கெஞ்சுறாரு. உனக்காக உள்ள உங்கள் அப்பாக்காக பார்க்குறேன்டா, ஒழுங்கா அப்போ அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு அரசுகிட்ட எல்லாத்துக்கும் முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு குமரவேல் மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, இரு உனக்கு எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் வச்சு நான் ஒரு நாள் ஆப்பு அடிக்க போகிறேன் பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. சார் இங்கே பாருங்க சார், மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டு உங்கள் முன்னாடியே எல்லாத்துக்கு முன்னாடியே என்னை எப்படி முறைக்கிறாரு பாருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உனக்கு ஏதாவதுன்னா இனிமேல் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு வரணும்னு கூட அவசியம் கிடையாது, நீ வந்து ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணுமா, நான் பேசிக்கிறேன், அவனை வந்து நீ இனிமேல் ஃபோன் பண்ணியெல்லாம் கூப்பிட்டுருக்க மாட்டேன், எல்லாரும் பார்க்குற மாதிரி அடிச்சு ரோட்டில் தரத்தான்னு இழுத்துட்டு வந்தால் அவனுக்கு புத்தி வரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு என்னங்க சார் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு எப்படிங்க சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் குமரவேல் வந்துட்டு இனிமேல் அப்படிலாம் நடக்காதுங்க சார், நான் நல்லபடியாக என் பொண்டாட்டி நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஏன் அரசி இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாரும் கேட்குறதெல்லாம் பார்த்துட்டு அம்மாச்சி இவர் வீட்டில் யார்கிட்டயோ சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் முன்னாடி கொஞ்சம் அடிச்சு அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினாரு, எனக்கு பயமாக இருந்தது, அதனால தான் நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா எப்படா அந்த பிள்ளைய போட்டு இப்படி நீ வந்து படுத்தி வச்சிருக்கிற, அந்த பொண்ணு யாரை பார்த்தாலும் பயப்படுறா, ஏன்டா இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் அவங்க அப்பாவும் திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படுற கதிர் ரொம்ப கோவப்பட்டு வெளியே வந்து ஏன்டா குமரவேல் வெளில வாடா, உனக்குள்ள பொண்டாட்டி வச்சு உனக்குள்ள பொ பொழைக்க தெரியாதான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நீ மட்டும் என்ன வாழ்ற, நீ மட்டும் தான் நீயும் தானே ராஜியை கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்கிறாங்க. நானா ராஜியா, நான் எப்படா கஷ்டப்படுத்துறேன் நீ பார்த்த அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா ஏதோ பேசணும்னு பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ ராஜி வெளில வா, நீ உங்கள் இங்கே வந்து அரசி கஷ்டப்பட்டா நான் என்னை கதிர் கஷ்டப்படுத்துவான்னு சொல்லிட்டு நீ போய் உங்கள் அப்பாட்ட சொன்னதானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கதிர் ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா சமாளிக்காத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப முத்துவேல் வந்துடுறாங்க. நீதாம்மா சொன்ன இங்கே அரசி கஷ்டப்பட்டா அங்கே நான் கஷ்டப்படுவேன்னு நீ சொன்னே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நான் சொல்ல வரல, அரசி நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு தான் சொல்ல வந்தேன், நானும் அந்த வீட்டில் வாழ்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் சொன்னேன், மற்றபடியெல்லாம் நான் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிற பாண்டியன் எதுக்குமா இப்படிலாம் பேசி அவங்ககிட்ட சொன்னா, அதனால தான் அவர் என்னை கூப்பிட்டு அன்னைக்கு உங்கள் பொண்ணை நான் நல்லா பார்த்துக்குவேன், எங்கள் பொண்ணு நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கோமதி ஏமா இப்படியெல்லாம் போய் சொன்ன நீ, அங்கே அரசி சந்தோஷமாக தானே இருப்பா, அப்படியே இருந்தாலும் இருக்கட்டும் இல்லாட்டி போட்டு நம்மளாம் வேண்டாம்னு சொல்லி தானே உதறிட்டு போனா, அவள் எப்படி இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியா உங்கள் வீட்லேயும் உனக்கு மதிப்பு கிடையாது, ஒழுங்காக இருந்துக்கோ, அப்படி இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் நீ போலீஸ் ஸ்டேஷன் எத்தனை தடவை நீ போயிட முடியும் அப்படிங்கிற மாதிரி குமரவேல் வந்து அரசியோட காதை கடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அரசி சொல்கிறாங்க, எங்கே பாருங்க எல்லாரும் இருக்க முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்திடுவோம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க பெரிய மாமா நீங்கள் இருக்கப்பவே சொல்கிறாங்க உனக்கு வீட்டில் யாரும் சப்போர்ட் பண்ணல, நான் என்ன பண்ணால் யார் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் திருந்த மாட்டேங்கிறார், நான் என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுது கூப்பாடு போடுறாங்க. இதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிறாரு பாண்டியன்.